Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ யாருடன் வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாயோ, எந்த நபருடன் உனக்கு அன்பு வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாயோ, அவரிடம் இதை நீ செய்தால் அவருக்கு நீதான் உலகம் என்று ஆகிவிடும். உன் சாயப்பா சொல்லை நீ பொறுமையாகவும் முழுமையாகவும் கேட்டு இதன்படி நடந்தால் நீதான் நீ எதிர்பார்க்கும் நபருக்கு உலகம். இதை செய்வாயா குழந்தையே? இரு நபருக்குள் வெறுப்பு பிரிவு என்பது எதனால் வருகிறது? வீண் விவாதங்களும் வீண் பிரச்சனைகளும் வீண் பேச்சுகளும் அந்த இடத்தில் வரும் சந்தேகங்களும் அந்த பிரிவும் அந்த அன்பு இன்மையும் ஆகிறது. உன் துணை நீ விரும்பும் நபர் உன்னிடம் பேசும்போது அவர் பேச்சுக்கும் அவர் சொல்லிற்கும் மதிப்பை கொடுத்து நீ அவர் பேசுவதை உற்று கவனித்துவிட்டு நீ அவரிடம் பேசு. எப்பொழுதும் அவர்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்தாலே நீ பேசும் வார்த்தையை விட நீ பேசாத வார்த்தைக்கு மதிப்பு அதிகம். இதை முதலில் நீ புரிந்து கொள். அப்பொழுது வாழ்க்கை வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உன் மீது ஈர்ப்புகள் அதிகமாகும். இப்பொழுது நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், எப்பொழுதும் நீ விரும்புபவரின் விருப்பத்திற்கும் அவர் பேசும் வார்த்தைக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாலே நீதான் அவர் உலகம் என்று ஆகிவிடுவாய். என் குழந்தையே, என்னை கூட நீ உதாரணமாக எடுத்துக்கொள். உன் மீது நான் அதீத அன்பை தான் வைத்திருக்கிறேன். நீ சொல்வதை கேட்டு உனக்கு ஏதாவது நான் தாமதம் செய்தால் நீ என்னை திட்டுகிறாய் அல்லவா? அதுபோல தான் குழந்தையே, நீ என்னிடம் வேண்டுதல் வைப்பதாய் நான் செவி கொடுத்து கேட்டு உனக்கு நான் அதை திரும்பி செய்வதனால்தான் நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய் அல்லவா? அந்த நம்பிக்கையை உன் துணையிடம் உன் மீது நம்பிக்கை வைக்கும் அளவிற்கு நீ வைத்துக்கொள். அப்பொழுது பிரிவு, மனக்கசப்பு, துக்கம், கண்ணீர் என்ற வார்த்தைக்கே உங்களுக்குள் இடம் இல்லாமல் போய்விடும். நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள். நீதான் உன் துணையின் உலகமாக வாழ்வாய். உன் சாயப்பா சொல்வதை சற்று காத்து கொண்டு காது கொடுத்து கேள். நீ நிம்மதியோடு வாழ்வதை பார்க்கவே நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன் நிழலாய் என்றும் நான் இருப்பேன். நீ மகிழ்ச்சியோடு வாழ்வதைக் கண்டு நான் மகிழ்வேன். எப்பொழுதும் உன் நிழலாய் உன் சாயப்பா உன்னோடு இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.